யூடியூப்பில் நீங்கள் சீரியஸாக மானிட்டேஷன் எனேபிள் பண்ணி காசு சம்பாதிக்கணும்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த மேட்ரை வந்து கவனமாக பார்த்துக்குங்க. உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ பொதுவாகவே நம்ம யூடியூப்பில் இந்த ஒரு க்ரைட்டீரியா இருக்கும். 1000 சப்ஸ்கிரைபர்ஸு, 4000 வாட்ச் ஹவர்ஸு, இல்லாட்டா வந்து 10 மில்லியன் வியூஸ் ஃபார் ஷார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த க்ரைட்டீரியாவை முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில இன்னும் கொஞ்சம் சின்ன ரூல்ஸாக இருக்கும். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த கம்யூனிட்டி கைட்லைனும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஆயிருக்கணும். இது மாதிரி எல்லாமே ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பொதுவாகவே மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுவீங்க. மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் அது வந்து ரிவ்யூக்கு போகும். ரிவ்யூ யூனிட் போனதுக்கப்புறம் அங்கே யூடியூப் டீம் எல்லாம் ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணும்போது உங்களுக்கு பொதுவாக 3 விதமான இல்லாட்டா வந்து எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் வரலாம். காமனாக வர ப்ராப்ளம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரீயூஸ் கண்டென்ட் சொல்லிட்டு வரும். அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். வீடியோ கடைசியில் ஒரு கட்டமாக ஒரு பாக்ஸ் வரும், அதில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆல்ரெடி உங்களுக்கு கூகுள் ஆட்சென்ஸ் இருந்துச்சுன்னா ஆல்ரெடி கூகுள் ஆட்சென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வரும். அது நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட முக்கியமாக நிறைய பேருக்கு வர ப்ராப்ளம் என்னன்னா, மிஸ்லீடிங் மெட்டா டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வந்து நிற்குது. அது வந்து என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்க. வீடியோ போடும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயம் இருக்குது. இந்த 3 விஷயத்தால் தான் உங்களுக்கு மிஸ்லீடிங் மெட்டா டேட்டா ப்ராப்ளம் வந்து வருது. ஒரு சிலருக்கு இப்போ வந்துட்டு இருக்கலாம். அதை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லும் போதே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வராமல் இருந்தாலும் இனிமேல் ப்ராப்ளம் வரவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் இந்த 3 மேட்டரை வந்து தெளிவாக பார்த்துக்குங்க. உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ வந்து உங்களுக்கு சைடில் ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரிஜெக்ட் ஆகி உங்களுக்கு வந்திருக்கிற மெயிலு. இதில் வந்து your channel was not accept for monetization சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ ஃபார் அவர் ஃபீட்பேக்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மிஸ்லீடிங்னு சொல்லிட்டு கீழே வந்து பாருங்களா, using too many keywords on your content such as video description, tags and டைட்டில்னு சொல்லிட்டு கொடுத்துறாங்க. அதாவது நீங்கள் டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் டேக்ஸை போடும்போது, டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் டேக்ஸ்னால் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், வீடியோ கீழே போடுறீங்க பார்த்தீங்களா, அதான் டைட்டிலு. அதில் நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த வீடியோக்குள்ளே என்ன இருக்குதோ அதை கரெக்டாக சொல்லிவிடுங்க. அப்படி இல்லாமல் ஒரு how to make YouTube video அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுங்களா, அதுக்கு how to make YouTube வீடியோன்னு போட்டு பக்கத்தில் வந்து இந்த இடத்துல மிஸ்லீடிங்காக தேவையில்லாத விஷயத்த சாங்ஸு, நியூ ட்ரெண்டிங் சாங்கு அது மாதிரி ஏதாவது போடுறீங்கன்னு வச்சிங்களா, அது மிஸ்லீடிங் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரே டேக்கை 4-5 முறை போடாதீங்க. இப்போ யூடியூப் வீடியோ வியூஸ் எப்படி அதிகரிப்பதுன்னு போடுறேன்னு வச்சுங்களா, அந்த வியூஸ் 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 வியூஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வர மாதிரி பார்த்துக்காதீங்க. ஒரு இடம் ரெண்டு இடத்துல வந்தால் போதும். அது மாதிரி டைட்டிலில் வந்து நீங்கள் மிஸ்லீட் பண்ணக்கூடாது. டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே மாதிரி தான் உங்கள் வீடியோக்குள்ளே என்ன இருக்குதோ அதை வந்து தெளிவாக இந்த இடத்துல சொல்லுங்கள். அதை விட்டுட்டு டேக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ரிலேட்டட் டேக்ஸு, அது கமா போட்டு கமா போட்டு கமா போட்டு நிறையா இங்கே கீழே போட்டிங்கனாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆகாது. இதுமாதிரி மெட்டா டேட்டா ப்ராப்ளம் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹேஷ்டேக் போடும்போது நிறைய ஹேஷ்டேக் ஒரே வாட்டியாக ஒரு 20-30 ஹேஷ்டேக் போடாமல் 1 2 இல்லாட்டா மேக்ஸிமம் ஒரு 5 ஹேஷ்டேக் போட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட கற்றுக்குங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ how to get more வியூஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சிங்களா, அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அது ரிலேட்டடாக மட்டும் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு வேறு ஏதாவது மூவி, அது படம் பேர், இல்லாட்டா வந்து ரிலேட்டடாக இல்லாமல் யாரோ ஃபேமஸாக இருக்கிற ஓடின்னு இருக்கும் ஃபேமஸாக, அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போடுறது, இது மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. உங்கள் வீடியோவுக்கு ஏற்ற மாதிரியான டைட்டில், தம்ப்லைன், டிஸ்கிரிப்ஷனை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது டேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டேக்லேயும் வந்து எக்கச்சக்கமான டேக்ஸை ரொப்பாமல் ரிலேட்டடாக உங்கள் வீடியோக்கு ரிலேட்டடாக, உங்கள் டைட்டிலுக்கு ரிலேட்டடாக, உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ரிலேட்டடான விஷயத்தை வந்து நீங்கள் டேக்ஸில் ஒரு 5 இல்லாட்டா வந்து ஒரு 6, 7, 10 கூட போட்டுக்கலாம். அதுமாதிரி டேக்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் வந்து நீங்கள் க்ளீனாக ரெடி பண்ணதுக்கப்புறம் ரீஅப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா ரீஅப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மானிட்டேஷன் எனேபிள் ஆகும். இது மாதிரி ப்ராப்ளம் வரவே கூடாதுன்னா இப்போ நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பக்காவாக மானிட்டேஷன் எனேபிள் ஆகிறதுக்கு இது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, சர்க்கிளில் யாராக இருக்கிற யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு டப்பா தெரியும், அந்த டப்பா மேலே ரீயூஸ் கண்டென்ட்னா என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதையும் வந்து பார்த்துக்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தமிழ் பண்ண நேரத்திற்கு நன்றி.